சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒப்பந்தம் பேணுறது ரொம்ப, அந்த டிசிப்ளினுங்கிறது ரொம்ப மெயின். அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த தக்வா தக்வான்னு சொல்கிறோம்ல, இரையச்சம், ஒரு டிசிப்ளினாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மக்கள். இந்த மக்களை பற்றி ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, மக்களை நீங்கள் மூலகங்களாக காண்பீர்கள். மக்களை வந்து இது மூலகங்கள் என்ன மீனிங் தெரில. அறியாமை காலத்தில் அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார், இஸ்லாத்தை ஏற்ற பின்பும் அவர்கள்தான் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒருத்தர் அறியாமை காலத்திலேயே நல்லவர்னு வச்சுக்கோ, அவர் சிலை வழிபட்டுட்டு இருக்கலாம், அவர் என்ன வேணாலும் மது குடிச்சிட்டு இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனால் நல்லவர். நல்லவர்னா எந்த அர்த்தத்தில்? ஒப்பந்தங்கள் ஃபாலோ பண்ணுவார். புரியுதா? சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்குவார். இது அதுக்கு அந்த அறியாமை, அந்த தீமையை வந்து அது நல்லதுன்னு நம்பி அதுக்கு சின்சியராக இருக்கிறார். அது என்னைக்கு கெட்டதுன்னு தெரியுதோ அப்போ உடனே மாற்றிக்குவார், தயங்கவே மாட்டார். அது சரின்னு நினச்சி செஞ்சிட்டு இருக்காரு. புரியுதா? நான் அதனால தான் நான் சொல்லுவேன் தெரியுமா, இந்த தர்காவுக்கு போகிறவங்க, வேறு இயக்கங்களில் இருக்கிறவங்க, என்ன அல்லாவுக்கு மாறு செய்கிறவங்க, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு அவங்க ஒரு தீன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு பிரிவை ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஜமாத்தில் இருக்கிறாங்க, சின்சியாரிட்டி இருக்கணும், அல்லாவோட சின்சியாரிட்டி இருக்கணும். நீ சின்சியாரிட்டி இருந்தேன்னா ஒரு கட்டம் இல்லைன்னா ஒரு கட்டம் அல்லாஹ் உன்னை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். உதாரணத்துக்கு உமர்லையும் எடுத்துக்கோ, ரசூல்லாவை எதிர்க்கிறதுலையும் சின்சியராக இருந்தாங்க. அபூஜைல்கிட்ட போனாங்க, பேசின மாதிரி நடந்தாங்க, விடலை. அபூஜைல்கிட்ட போய் பேசினாங்க, என்ன பண்ணலாம், அவங்க அவங்க குலத்தை சேர்ந்தவங்களாம் அவங்க அவங்க அடிக்கலாம், சரி போ, நீ போய் உன் ஆளுங்களை அடி, நான் போய் என் ஆளுங்களை அடிக்கிறேன், சொன்ன மாதிரி அடித்தாரா இல்லையா? அடித்தார்ல. அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? அபூஜைலுக்கு தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே ஸ்பை வேலை பார்த்தாரா? என்ன சொன்னார்? டேய் கதவை தொட்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், நாளையிலேருந்து நான் உனக்கு எனிமே போயிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இஸ்லாத்துக்கு முன்னாடியே ஒருத்தனுடைய கேரக்டர் நல்லா இருந்துச்சுன்னா அவன் இஸ்லாத்துக்கு வந்தால் அதை விட பெட்டராக செயல்படுவான். அவர்கள் மார்க்க விளக்கத்தை பெற்றுக்கொண்டால் இந்த விஷயத்தில் நுழைவதற்கு முன் அதை கடுமையாக வெறுத்தவர்களே பின்னர் அதில் மக்களிலேயே சிறந்தவர்களாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அங்கே கடுமையாக எதிர்க்கிறான் பாரு, உன்னை பார்த்தாலே உனக்கு காண்டாகுதுன்ட்டு. அவன் வந்து சின்சியராக இருந்தான்னு வச்சுக்கோ அந்த அமைப்புக்கு, அவனுக்கு என்னைக்கு உண்மை புரியுதோ அவன் அப்படியே மாறிடுவான். அப்போ ரசூலா அதான் சொல்கிறாங்க, இங்கே வந்துட்டாங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறிடுவாங்க.